கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். உறுதிப்படுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிற, உறுதியாய் இதை செய்கிற தேவன், எந்த காரியத்தை செய்தாலும் அவர் நமக்குள்ளே இருந்து உறுதியாக எல்லாமே நடக்கும். அதாவது உன் செய்கைகள் கர்த்தருக்கு ஒப்புவி, நீ எல்லா காரியத்தையும் நல் காரியங்களை தேவனிடத்திலே ஒப்புவி. ஒவ்வொரு நாளும் நான் தேவனே இந்த காரியத்தை நான் செய்கிறேன், நீ இந்த காரியம் நீர்தான் நடத்த வேண்டும் என்று நீங்கள் அவர் முன்பாக வந்து சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நல்ல விஷயங்கள், தேவனே ஒரு நல்ல ஒரு வண்டி எடுக்கிறேன், ஒரு வீட்டில் உள்ள பொருட்கள் எடுக்கிறேன், துணிமணிகள் எடுக்கிறேன், எல்லாமே உம்மிடத்திலிருந்து வருகிறது. ஆகையால் அந்த மாதிரி அந்த காரியத்தை தேவனிடத்தில் ஒப்புயுங்கள். நான் இதை எடுக்கப் போகிறேன், அதற்கான உறுதுணையாக இருக்கிற தேவன், அந்த உறுதிப்படுத்துகிறவர், நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், அதை நீங்கள் உறுதியை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் தேவனோடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இந்த வாழ்க்கையிலே காலையில் எழுந்த முதல் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஏதாட்டும் ஒரு காரியங்களை செய்கிறீங்க. வீட்டில் சமையல் பண்ணுறீங்களா, அந்த சமையலுடைய காரியங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லணும். வெளியே போகிறீங்களா, குடும்பத்தோடு வெளியே போகிறீங்களா, எல்லா போக்குவரத்தையும் நல்லா உறுதியாக செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் போக்குவரத்தை ஆசீர்வதிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திலே அறி அறிக்கை செய்து அந்த கா அந்த காரியத்தை தேவனிடத்தில் ஒப்பிக்கும் பொழுது உன் யோசனைகளை உறுதிப்படும். அந்த யோசனைகளை பாருங்க, நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் நீங்க தேவனிடத்தில் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு காரியங்களும் நீங்க வெற்றிகரமான வாழ்க்கை வாழணுமா, உங்களுக்கு செல்வம் வளரணுமா, உங்களுடைய நோய்களிலிருந்து நீங்கணுமா, இது தேவனிடத்தில் நீங்க சொல்லியிருக்கீங்க. அவருடைய தழும்புகளால் நான் சு சுகமானேன் என்று நீங்க தேவனிடத்திலே நீங்க விண்ணப்பம் வைத்திருக்கீங்க. ஆகையால் உங்களுடைய உங்களுடைய யோசனைகள் அது உறுதிப்படும். அதான் ரொம்ப முக்கியம். தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த அதிகாலையில ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வந்து ஒவ்வொரு காரியத்தை சொல்கிறார் என்றால், நீ சொல்லு, நான் அந்த காரியத்தை உறுதிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீ எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நான் அந்த காரியத்தை நிச்சயமா செய்வேன் அப்படின்னு அவர் உறுதியா சொல்றாரு. நீ எதை யோசித்து நீ எந்த காரியத்தை நீ செய்தாலும் என்னிடத்துல சொல்லு முதல்ல. அதைத்தான் அவர் சொல்றாரு, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனை உறுதிப்படும். ஹல்லேலூயா. நீ சொல்லு அப்படிங்காரு. நீ எந்த காரியத்தை செய்தாரு, ஒரு நல்ல நல்லா படிக்கணுமா பிள்ளைகளா, இல்லை வேலையில் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றத்தை வரணுமா, செல்வ அதில் நல்ல செல்வங்கள் கூடணுமா, இல்லை நீங்கள் தொழில் செய்யணுமா, ஆண்டவரே நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன், இந்த தொழிலில் ரொம்ப அகமான வெற்றிகளை வந்து அதிலிருந்து நான் ஞானமாக கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய வாய்ப்புகளை எனக்கு தந்தற்காக நன்றி, அதிலிருந்து நீர் தான் இந்த இந்த காரியத்தை நடத்துகிறீர் என்று சொல்லுங்கள். அதை ஒப்பிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடங்கு வரும் பொழுது யோசனைகள் அந்த நீங்கள் எந்த செய்திகள் அது உறுதியாயிரும்.
அதுலேருந்து நீங்கள் விலகவே முடியாது. கரெக்டாக இருக்கும். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் இதுலேருந்து நான் வெற்றி பெறும், கண்டிப்பாக வெற்றி தான். ஏனென்றால் நீங்கள் தேவனிடத்தில் சொல்லியிருக்கீங்களே, உங்கள் அவர் உங்கள் உங்கள் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு எல்லா காரியமும் செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் அதிகமாக தியானிக்கிறது. அவர் நம்ம எப்படி செய்கிறார்? அவர் சொல்ல, நீ என்னிட்ட சொல்லு, நான் அதை அந்த செய்ய நான் உறுதிப்படுத்துகிறேன் என்று அவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க, தொடர்ந்து மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தைகள் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது, ஆ என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று தைரியமாக போங்க எங்கே போனாலும். அதான் ரொம்ப முக்கியம். போகும்போது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.